Welcome to all in all T N P S C channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் தமிழ் புக்கில் ஒவ்வொரு செய்யுள் பகுதிக்கு பின்னாடி கொடுத்துருக்கிற நூல் வெளியிலிருந்து இம்பார்ட்டண்ட்டான ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸாக இருக்காது, கொஞ்சம் ட்விஸ்ட்டாக, அதாவது பிகினர்ஸுக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்கேன்னா tnpsc பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எயிட்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் தான் ஈஸியாக கேட்பாங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டால் ஆன்சர் பண்ணுற விதத்தில் தான் இந்த நூறு கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருவாரூர் மும்மணி கோவை நூலின் ஆசிரியர்? Answer option C Kumaraguruparar. So Kumaraguruparar எழுதிய வேறு நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா நீதிநெறி விளக்கம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, கயிலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, திருவாரூர் நான்மணி மாலை. ஸோ இது எல்லாமே வந்து குமரகுருபரரின் முக்கியமான நூல்கள். தேவநேய பாவாணர் நிறுவியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலகத்தமிழ் கழகம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது வந்து தேவநேய பாவாணர் வந்து தமிழ் ஆராய்ச்சியில் வந்து ரொம்பவே ஈடுபட்டிருக்காரு. ஸோ நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது ஆப்ஷன் டின்னு நினைப்போம், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து தனிநாயகம் அடிகள் நிறுவியது. உலகத்தமிழ் கழகம் வந்து தேவநேய பாவாணர் நிறுவியது. தேம்பாவணி இயற்றப்பட்ட காலம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினேழாம் நூற்றாண்டு. கம்பர் பிறந்த ஊர்? ஆன்சர் வந்து திருவழுந்தூர். ஸோ இதில் வந்து ஆப்ஷன் எல்லாமே திருவழுந்தூர், திருவாதவூர், திருவாழம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. திருவழுந்தூர். ஸோ இந்த திருவழுந்தூருக்கு வந்து தேரெழுந்தூர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ தேரெழுந்தூர்னு கொடுத்துருந்தாலும் திருவழுந்தூர்னு கொடுத்துருந்தாலும் அது வந்து கரெக்டு. கம்பர் பிறந்த ஊர் வந்து தேரெழுந்தூர் அல்லது திருவழுந்தூர். மாப்போ சிவஞானத்தின் தன் வரலாற்று நூல்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி என் போராட்டம். ஸோ ம.பொ. சிவஞானம் எழுதிய சுயசரிதை வந்து என் போராட்டம். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி முல்லை பாட்டு. பத்து பாட்டில் வந்து மிகவும் குறைந்த அடிகளை கொண்ட நூல் வந்து முல்லை பாட்டு. கூபாரா பணிபுரிந்த இதழ்களுள் தவறானது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பாரத நாடு. பரிபாடலில் கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு. பெருமாள் திருமொழி. ஸோ பெருமாள் திருமொழி பற்றிய கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. முதலாயிரம் ஐந்தாம் திருமொழி, ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார், காலம் எட்டாம் நூற்றாண்டு, பாடல்கள் வந்து நூற்றி ஐந்து. ஸோ இதில் எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து அனைத்துமே சரிதான். ஸோ இந்த பெருமாள் திருமொழி வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ளது. ஸோ இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் வந்து நான்கு ஆயிரம் இருக்குது. முதலாயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாவது ஆயிரம், நான்காவது ஆயிரம். ஸோ அதில் வந்து இந்த பெருமாள் திருமொழி வந்து முதல் ஆயிரத்தில் வந்து ஐந்தாம் திருமொழியாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து அந்த கூற்று கரெக்டு, முதல் ஆயிரம் ஐந்தாம் திருமொழி. ஸோ இந்த பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். ஸோ இரண்டாவது கூற்று வந்து கரெக்டு. பெருமாள் திருமொழி இயற்றப்பட்ட காலம் வந்து எட்டாம் நூற்றாண்டு. ஸோ அதுவும் வந்து கரெக்டு. ஸோ பெருமாள் திருமொழியில் வந்து மொத்தமாக வந்து நூற்றி ஐந்து பாடல்கள் வந்து இடம்பெற்றுள்ளது. ஸோ அந்த நான்கு கூற்றுமே வந்து கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவன். Answer option C Nannan. மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவன் வந்து நன்னன். பாரதியாரின் வசன கவிதை. ஆன்சர் ஆப்ஷன் சி காற்று. கீழ்கண்டவர்களுள் சிற்றிலக்கிய நூல்களை படைத்தவர். Answer option C Shanmuga Sundaram. Magapugu Vanchi நூலின் ஆசிரியர். Answer option A Pavalareru. So இந்த பாவலரேறு அப்படிங்கிறது வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஸோ பெருஞ்சித்திரனாரை வந்து பாவலரேறு என்று அழைப்பாங்க. ஸோ இந்த பெருஞ்சித்திரனார் எழுதிய வேறு நூல்கள் வந்து கனிச்சாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், தமிழ் கும்மி, கொய்யாக்கனி, உலகியல் நூறு, என் சுவை என்பது, பள்ளி பறவைகள், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. இந்த இரண்டுமே வந்து இதழ்கள், மற்றதெல்லாமே வந்து நூல்கள். மகபுகு வஞ்சி. ஸோ இது எல்லாமே வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் முக்கியமான நூல்கள். இந்திரா விழா ஊரெடுத்த காதை இடம்பெற்ற காண்டம் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். ஸோ இது வந்து சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் வந்து இந்த இந்திரா விழா ஊரெடுத்த காதை வந்து இடம்பெற்றுள்ளது. அகலிகை படைப்பின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் சி குபாரா. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு நூலுக்காக ம. பொ. சிவஞானம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு எது?
ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஸோ ம பொ சிவஞானத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க. ஸோ அதை வந்து வள்ளலார் ஒருமை வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. கிடைத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பாட்டுடை தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்துயம்புவது. ஆன்சர் ஆப்ஷன் டி பிள்ளை தமிழ். சரியானது எது? மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி குமரகுருபரர், மதுரை கலம்பகம் பரஞ்சோதி முனிவர், மதுரை காண்டம் சிலப்பதிகாரம், மதுரை காண்டம் திருவிளையாடற் புராணம். ஸோ இதில் வந்து எது எல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மூன்று மற்றும் நான்கு சரி. ஸோ அதாவது வந்து சிலப்பதிகாரத்திலையுமே திருவிளையாடற் புராணம் இரண்டுலையுமே வந்து மதுரை காண்டம் இருக்குது. மதுரை பதிற்றுப்பத்தந்தாதியை இயற்றியவர் வந்து குமரகுருபரர் கிடையாது, பரஞ்சோதி முனிவர். மதுரை கலம்பகம் இயற்றியவர் வந்து பரஞ்சோதி முனிவர் கிடையாது, குமரகுருபரர். ஸோ முதல் இரண்டு கூற்றுமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மதுரை பதிற்று பத்தந்தாதி இயற்றியவர் வந்து பரஞ்சோதி முனிவர், மதுரை கலம்பகம் இயற்றியவர் வந்து குமரகுருபரர். மூன்று மற்றும் நான்கு வந்து சரி. ஸோ இந்த சிலப்பதிகாரத்தில் வந்து மூன்று காண்டம் இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் வந்து மூன்று காண்டம் இருக்குது. மதுரை காண்டம், கூடற் காண்டம் மற்றும் திருவாலவாய் காண்டம். ஸோ அந்த இரண்டு சிலப்பதிகாரம் மற்றும் திருவிளையாடற் புராணம் இரண்டிலுமே வந்து மதுரை காண்டம் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மூன்று மற்றும் நான்கு சரி. பண்ணோடு பாடப்பட்ட சங்க நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி பரிபாடல். மலைப்படுகடாம் நூலின் பாடலடிகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐநூற்றி எண்பத்தி மூன்று. முல்லைப்பாட்டின் பாவகை. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. நப்பூதனாரின் தந்தை மேற்கொண்ட வணிகம். ஆன்சர் ஆப்ஷன் சி தங்கம். தங்க வணிகம் மேற்கொண்டார். பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்களுள் தவறானது. Answer option D Deshabhaktan. So India, Vijaya, Swadesamitran இது எல்லாமே வந்து பாரதியாரின் இதழ்கள். தேசபக்தன் வந்து பே திருவிக்காவின் இதழ். தேசபக்தன் இதழின் ஆசிரியர் வந்து திருவிகா. தனிப்பாடல் திரட்டு தொகுப்பின் எந்த பகுதியை கழகம் பதிப்பு செய்துள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஐந்தாம் பகுதி. தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பெருஞ்சித்திரனார். கல்யாண்ஜியின் கட்டுரை தொகுப்பு.
ஆன்சர் ஆப்ஷன் சி அகமும் புறமும். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ வளன், சூசையப்பர் மற்றும் யோசேப்பு இந்த மூன்றுமே வந்து ஒரு ஆளை தான் குறிக்கிறது. ஸோ இந்த மூன்றில் எந்த ஆப்ஷன் கொடுத்திருந்தாலும் அது வந்து தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். நாட்டதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்றவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இளங்கோவடிகள். மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் காப்பியம். Answer option C Silappatikaram. ஏர் புதிதா கவிதை இடம்பெற்ற நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி கூபாரா படைப்புகள். சந்தநயம் மிக்க பாடல்கள் அமைந்த நூல். Answer option C Kambaramayanam. Ma Po Sivagnanam சட்டமன்ற பேரவை தலைவராக இருந்த ஆண்டுகள். ஸோ வந்து இந்த ஆப்ஷனில் எதுவுமே வந்து கரெக்டான ஆப்ஷன் கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. குமரகுருபரர் புலமை பெற்ற மொழிகளுள் தவறானது. Answer option C Prakritam. So Tamil, வடமொழி, இந்துஸ்தானி இந்த மூன்றிலுமே வந்து குமரகுருபரர் புலமை பெற்றவர். பிராகிருதம் வந்து தவறான விடை. திருவிளையாடற் கதைகள் எப்போது முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி இரண்டாம் நூற்றாண்டு முதல். கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி மலைபடுகடாம். நப்பூதனாரின் தந்தை ஊர். Answer option B Kaveri Poompattinam. Ettayapura Enthal என அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Bharathiyar. So Bharathiyar வந்து எட்டயபுரத்தில் பிறந்தவர். ஸோ அதனால் எட்டயபுர ஏந்தல் என அழைக்கப்படுகிறார். சந்த கவிமணி என அழைக்கப்படுபவர் யார்? Answer option B Shanmuga Sundaram. Tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். Answer option D Pavanar. தேம்பாவணியில் உள்ள படலங்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி முப்பத்தி ஆறு. தேம்பாவணியில் முப்பத்தி ஆறு படலங்கள் உள்ளன. தேம்பா என்பதன் பொருள்.
ஆன்சர் ஆப்ஷன் டி வாடாத. தேம்பாவணியில் தேம்பா என்பதன் பொருள் வந்து வாடாத. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரர் மரபு. திருத்தணியில் தமிழக அரசு யாருக்கு சிலை அமைத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ம பொ சிவஞானம். முல்லைப்பாட்டு நூலில் உள்ள அடிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி மூன்று அடிகள். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Bharathiyar. ஒரு சிறு இசை நூலுக்கு வாணிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினாறு. ஸோ வாணிதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஒரு சிறு இசை, பெற்ற வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு. கடவுள் வாழ்த்துடன் கூடிய குறுந்தொகை நூலின் மொத்த பாடல்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி நானூற்றி இரண்டு. ஸோ இதில் வந்து நானூற்றி ஒரு பாடல் இருக்குது, ப்ளஸ் ஒன்று வந்து கடவுள் வாழ்த்து பாடல். ஸோ கடவுள் வாழ்த்து இல்லாமல் வந்து நானூற்றி ஓரு பாடல் இருக்குது, கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து நானூற்றி இரண்டு பாடல்கள். சந்து இலக்கியம் எனப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் டி தூது. தூது வந்து இன்னொரு பேர் வந்து சந்து இலக்கியம். புது கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களின் படைப்புகளை வெளியிட்டவர்? Answer option D Erode Tamilanban. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கவிதைகளை பாடியவர்? Answer option B Bharathidasan. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல்? Answer option B Silappatikaram. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்களுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடிமக்கள் காப்பியம். ஸோ சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் வந்து முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஸோ முடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிறது வந்து தவறான விடை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்?
Answer option B Erode Tamilanban. So வணக்கம் வள்ளுவா அப்படிங்கிற கவிதைகள் தொகுப்புக்காக தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வந்து ஈரோடு தமிழன்பனுக்கு கொடுக்கப்பட்டது. சில இறகுகள் சில பறவைகள் தொகுப்பின் ஆசிரியர் யார்? Answer option B Vannadasan. Kurunthogai முதன் முதலில் பதிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. தமிழ் பண்பாடு இதழை தொடங்கியவர்? Answer option D Thaninayagam Adigal. So Tamil பண்பாடு இதழ் வந்து தனிநாயகம் அடிகளுடையது. யசோதர காவியம் கூறும் மன்னனின் நாடு? ஆன்சர் ஆப்ஷன் டி அவந்தி நாடு. காஞ்சி என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையாமை. சீவக சிந்தாமணியின் உட்பிரிவுகள்? ஆன்சர் ஆப்ஷன் சி பதிமூன்று இலம்பங்கள். ஸோ உட்பிரிவுகள் வந்து இலம்பங்கள். ஸோ சீவக சிந்தாமணியில் வந்து பதிமூன்று இலம்பங்கள் இருக்கிறது. முத்தொள்ளாயிரம் நூலின் பாவகை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா வகை. தி ஜானகிராமனின் கதைகள் வெளிவந்த இதழ்களுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி எழுத்து. நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்கள்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நூற்றி நாற்பத்தி மூன்று, ஒன் ஃபோர் த்ரீ. அண்ணாவின் சிறுகதை திறன் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பே குமார். காரியாசனே மா காரியாசான் என்று சிறப்பிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாயிரம். ஸோ பாயிரத்தில் தான் காரியாசனை வந்து மா காரியாசான் என்று சிறப்பிக்கப்பட்டது. பழிபுரி காண்டம் என்பது ராவண காவியத்தின் எத்தனையாவது காண்டம்? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்காவது காண்டம். குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி குடும்ப விளக்கு. திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மருள் சிறந்த உரையாசிரியர்?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பரிமேலழகர். ஸோ பத்து பேர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பரிமேலழகரின் உதை உரை வந்து பரிமேலழகரின் உரை வந்து சிறந்த உரையாக கருதப்படுகிறது. ஸோ அந்த பத்து பேர் யாருன்னு பார்த்தோம்னா பரிமேலழகர், தருமர், மணக்குடவர், தாமத்தர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் மற்றும் நச்சர். ஸோ இதில் வந்து முதன் முதலில் உரை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மணக்குடவர். பத்தாவதாக கடைசியாக உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். ஸோ இதில் பரிமேலழகரின் உரை வந்து சிறந்த உரையாக கருதப்படுகிறது. தொல்காப்பியத்தின் உட்பிரிவு. ஸோ தொல்காப்பியத்தின் உட்பிரிவு வந்து இயல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தொல்காப்பியத்தில் வந்து டோட்டலாக வந்து மூன்று அதிகாரங்கள் இருக்குது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் மற்றும் பொருளதிகாரம். ஸோ ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வந்து ஒன்பது இயல்கள் இருக்குது. ஸோ அவ்வாறு வந்து டோட்டலாக இருபத்தி ஏழு இயல்களை உடையது தொல்காப்பியம். பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். Answer option D Manimekalai. பண்டை தமிழரின் பண்பாட்டு கருவூலம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி புறநானூறு. ஸோ பண்டை தமிழர்களின் பண்பாடுகளை பற்றி அறிய உதவும் கருவூலமாக புறநானூறு திகழ்கிறது. திருத்தொண்டர் திருவந்தாதியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நம்பி ஆண்டார். கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த இடம்? Answer option B Puduvai. Tamilvidu Thoodhu நூல் முதன் முதலில் பதிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. உயர பறத்தல் நூலின் ஆசிரியர்? Answer option D Kalyana Sundaram. பாலை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபினர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சேர மரபினர். யசோதர காவியத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பி அல்லது சி. ஸோ அதாவது ஆப்ஷன் பி முந்நூற்றி இருபது, ஆப்ஷன் சி முந்நூற்றி முப்பது. ஸோ ஒரு ஒரு சில இடத்துல வந்து முந்நூற்றி முப்பதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில நூல இடத்துல வந்து முந்நூற்றி இருபதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ஏ பி அல்லது சி. ஸோ இந்த முந்நூற்றி முப்பது கொடுக்காம முந்நூற்றி இருபது கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி இருபது சூஸ் பண்ணணும். அதே மாதிரி சேம் முந்நூற்றி இருபது கொடுக்காம முந்நூற்றி முப்பது கொடுத்துருந்தாங்கன்னா முந்நூற்றி முப்பது சூஸ் பண்ணணும். போத் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்கன்னா பி அல்லது சி. மாங்குடி மருதனார் எட்டு தொகையில் பாடியுள்ள பாடல்களின் எண்ணிக்கை?
ஆன்சர் ஆப்ஷன் சி பதிமூன்று பாடல்கள் மாங்குடி மருதரால் பாடப்பட்டது. இன்பச்சுவை இலக்கியமும் சமண சமயத்தவரால் இயற்ற முடியும் என நிறுவ இயற்றப்பட்டது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சீவக சிந்தாமணி. முத்தொள்ளாயிரம் பாடல்கள் எதிலிருந்து கிடைத்துள்ளது? ஆன்சர் வந்து புறத்திருட்டு அப்படிங்கிற பாடல்கள் தொகுப்பிலிருந்து தான் முத்தொள்ளாயிர பாடல்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. தி ஜானகி ராமன். ஸோ இது ஜானகி ராமன் பற்றின கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உயர்நிலை பள்ளி ஆசிரியர், இரண்டாவது வானொலி மற்றும் கல்வி ஒளிபரப்பு அமைப்பாளர், மூன்றாவது வடமொழி புலமை, நான்காவது இசை அறிவு. ஸோ இதில் எது எல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்துமே சரி. அதாவது ஜானகிராமன் வந்து உயர்நிலை பள்ளி ஆசிரியராகவும் வானொலி மற்றும் கல்வி ஒளிபரப்பு அமைப்பாளராகவும் வடமொழியில் புலமை வாய்ந்தவராகவும் இசை அறிவு உடையவராகவும் காணப்பட்டார். ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை யார்? Answer option B Periyazhwar. So ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை வந்து பெரியாழ்வார். இன்ப ஒளி நூலின் ஆசிரியர்? Answer option D Anna. So இன்ப ஒளி வந்து அண்ணாவின் நூல். சிறுபஞ்ச மூலம் பாடல்கள் காட்டும் வாழ்வியல் உண்மைகளில் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி வீடு பேறு தருவன. ஸோ நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்பிற்குரியன, இது மூன்றுமே வந்து சிறுபஞ்ச மூலம் பாடலில் வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ பொருந்தாதது வீடு பேறு தருவன. புலவர் குழந்தை யார் வேண்டுகோளுக்கு இணங்க திருக்குறளுக்கு உரை எழுதினார்? Answer option A Periyar. So பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க தான் புலவர் குழந்தை வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினார். பாரதிதாசனின் கவிதைகளின் தொகுப்புக்கு என்ன பேர்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ பாவேந்தர் பாரதிதாசனின் வராது, பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தொல்காப்பியர் உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கி இருப்பது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ எழுத்து பிறப்பியல். முதுமொழி என அழைக்கப்படுவது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ திருக்குறள். ஸோ திருக்குறளுடைய வேறு பெயர் தான் முதுமொழி. ஸோ ஆன்சர் வந்து திருக்குறள். முதுமொழி காஞ்சி சூஸ் பண்ணக்கூடாது. சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனையும் நிறைந்த நூல். Answer option B Manimekalai. Sekkizhar எந்த மன்னன் அவையில் முதலமைச்சராக இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் குலோத்துங்கன். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணக்கராகவும் விளங்கியவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி அவர்களது வந்து பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணக்கராகவும் விளங்கியவர். தூது இலக்கியத்தின் பாவகை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கலிவெண்பா. ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசு பரிசு பெற்ற நூல். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தமிழன்பன் கவிதைகள். ஸோ கொஸ்டின் பார்த்துக்கோங்க, தமிழக அரசு பரிசு பெற்ற நூல். ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து வணக்கம் வள்ளுவா. தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் வந்து தமிழன்பனின் கவிதைகள். மதுரை காஞ்சியின் நிலையாமையை பற்றி கூறும் அடிகள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நானூற்றி இருபத்தி எட்டு. ஸோ நானூற்றி இருபத்தெட்டு அடிகள் வந்து மதுரை காஞ்சியில் வந்து நிலையாமையை பற்றி குறிப்பிடுகிறது. முத்தொள்ளாயிரம் கூறுவதில் பொருந்தாதது. ஸோ சேர நாடு அச்சமற்றது, சோழ நாடு ஏர் மற்றும் போர் சிறப்புடையது, பாண்டிய நாடு முத்துடையது, சேர நாடு வேழமுடையது. ஸோ இதில் வந்து தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க, பொருத்தாத கூற்று. ஆன்சர் வந்து சேர நாடு வேழமுடையது வராது. ஸோ இது வந்து தவறு. மற்றபடி சேர நாடு அச்சமற்றது அது கரெக்டு. சோழ நாடு ஏர் மற்றும் போர் சிறப்புடையது, பாண்டிய நாடு வந்து முத்துடையது. இந்த மூன்றுமே வந்து கரெக்டு. அவரவர் அனுபவிப்பது எழுத்தாக வடிவமைப்பதும் அவரவர் முறை என கூறியவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஜானகி ராமன். அவரவர் அனுபவிப்பது எழுத்தாக வடிவமைப்பதும் அவரவர் முறை, இவ்வாறு கூறியவர் வந்து ஜானகி ராமன். அண்ணா ஆசிரியராக பணியாற்றிய இதழ்களுள் பொருந்தாதது. ஹோம் ரூல், காஞ்சி, நம் நாடு, ஹோம்லேண்ட்.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ மேலே சொல்லியிருக்க எல்லா நூல் இதழ்களுமே வந்து அண்ணாவின் இதழ்கள் தான். ஹோம் ரூல், காஞ்சி, நம் நாடு, ஹோம்லேண்ட் இந்த நான்குமே வந்து அண்ணா ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள். ஸோ ஆன்சர் வந்து எதுவும் இல்லை. தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு. ஸோ தொல்காப்பியத்தில் வந்து மூன்று அதிகாரம் இருக்குது. மொத்தமாக வந்து இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கிறது. நன்னூர் புலவன் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சீத்தலை சாத்தனார். ஸோ சீத்தலை சாத்தனாரை வந்து நன்னூர் புலவன் என அழைத்தவர் வந்து இளங்கோவடிகள். ஆன்சர் வந்து சீத்தலை சாத்தனார். தமிழ் அன்பன் கவிதைகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள மொழிகளுள் பொருந்தாதது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தெலுங்கு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெட்டு சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் வந்து option A Agathiyar, option B Bogar, option C Thirumoolar, option D Theraiyar. So இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நூல் வெளியிலேருந்து நூறு கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நூறு கொஸ்டினுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். Thank you for வாட்சிங்.